Good evening all. So இன்றைக்கி Sensex Expiry Nifty வச்சு நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தோம். ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய கம்யூனிட்டி பீப்புள்ஸாக கொடுத்துருந்தோம். அது எந்த டைமில் கொடுத்துருந்தோம், தென் இன்றைக்கி அந்த ப்ரிடிக்ஷன் படி மார்க்கெட் மூவ் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும், அந்த ப்ரிடிக்ஷன் எதை வச்சு நான் கொடுத்தேன் அப்படிங்கிறதும் இன்றைக்கி இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ அப்போ இன்றைக்கான வீடியோ அப்படிங்கிறது OG சம்பவம் Sensex Expiry, ஓகேங்களா?
இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளோட ப்ரீசார்ட் அனலைசிஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி, ஸோ நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா tamilstock வந்து டெலிகிராம் குரூப் சேனல் இருக்கா இல்லையாங்கிற டவுட்டில் இருக்கீங்க. ஸோ இருக்குது, பட் அது எந்த விதமான லைவ் அப்டேட் இருக்காது. மார்க்கெட்டுக்கு தேவையான சில மோட்டிவேஷன் தாட்ஸ் நம்ம காலையில் கொடுப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா விதமான லிங்க்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த சில்வர் கோல்டு மெம்பர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெய்டு மெம்பர்ஷிப் இருக்குன்னு நினச்சிட்டு ஆக்சுவலாக அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ tamilstock TM அப்படிங்கிற நேமில் இருக்கும். 3000 சப்ஸ்கிரைபர் வந்து இதில் ரீச் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? d.me/tamil/stock22, ஓகேங்களா? இதுதான் நேமு, இதை நோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த QRஐ வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துக்கலாம், ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷன் பார்த்துடலாம். ஸோ இன்னையோட மார்க்கெட் கண்டிஷன் பார்க்கும்போது ட்ரெண்டு 5 மினிட்ஸ் புல்லிஸ் தான். பட் ஆல் டைம்ஸில் வந்து புல்லிஸாக இருந்தது. நம்ம இந்த இடத்துக்கு வரதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸ்டில், ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் கண்டிஷனைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நல்லா டவுன் ஆனால் திரும்ப ஒரு ரேலி கொடுத்தான், திரும்ப ஒரு டவுன் ஆனால் இப்போ ஒரு ரேலி கொடுத்து போய்கிட்டு இருக்கு, கரெக்டுங்களா? ஸோ இது மிகப்பெரிய ரேலியாக மார்க்கெட் போய்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 26,050 அப்படிங்கிற லெவல்ஸ் போட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அங்கே வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மார்க்கெட்டில் இருக்குது. இது நம்ம இன்றைக்கி போடலை, இது நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஓகேங்களா? இன்கேஸ் அப்படி போக முடியலை, இங்கேருந்தே மார்க்கெட் ரிவர்ஸில் ஸ்டார்ட் ஆகிட்டான் அப்படின்னா திரும்ப இந்த பிளேசஸ்க்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது வந்து ரவுண்டாகவே நம்ம வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ 25,600 நான் வச்சுக்கிறேன் இந்த இடத்துல, ஓகேவா? இங்கே வரதுக்கான வாய்ப்பாக மாறிடும். இதுதான் இப்போ இதோட சினாரியோ. அஸ் பர் கண்டிஷன் வந்து இதுதான் மார்க்கெட்டோட சினாரியோவாக இருக்குது, ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போ வந்து ட்ரெண்டு 1 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் புல்லிஸ் தான், டவுட்டே கிடையாது. ஏன்னா இந்த ஹையர் ஹேரில் ஃபார்மேஷன் ஸ்ட்ரக்சர் தான் மார்க்கெட்டை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுதான் லாஸ்ட் ஹை, இதான் last low. It means high high, இங்கே வந்து ஹையர் லோ, ஓகேங்களா? இதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் மார்க்கெட் மேலே போயிருக்கனால மேபி இந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து மார்க்கெட் மேலே போனனால ஆல் டைம் ஹை உடைக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இந்த இடத்துல நம்மளுக்கு இருக்கலாம், ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்போது இந்த இடத்துல சினாரியோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மார்க்கெட் ஃபர்தராக ஒவ்வொரு நாளும் செல்லர்ஸோடைய ஆக்டிவிட்டிஸ் படி புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருந்து மார்க்கெட்டை மேலே கொண்டு போகிறாங்க அப்படின்னா ஆல் டைம் ஹையை வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அதுவே as per condition 5 minutes intraday ட்ரெண்டை பொறுத்து பார்க்கும்போது எனக்கு இந்த இடத்துல ஃபஸ்ட் டைம் எனக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஹை பிரேக் அவுட்டு, அதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து டார்கெட் முடிஞ்சிருச்சு, கரெக்டுங்களா? இப்போது இந்த ப்ரீவியஸோட ஹை ஆல்சோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பழைய ஹைலாம் என்ன பண்ணியிருக்கான், மார்க்கெட் வந்து வயலேட் பண்ணிட்டான். புரியுதுங்களா லாஜிக்கு? அப்போ இதெல்லாம் வயலேட் பண்ணனால மேபி இங்கே இதெல்லாம் இருக்கக்கூடிய செல்லிங் எடுத்து மார்க்கெட் கீழே வரப்போகுதுன்னா இந்த லெவல்ஸுக்கு கீழே இன்றைக்கி இருந்துச்சுன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த ஓவரால் ஸ்விங்கோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்க்கு வரதுக்கான வாய்ப்பாக மாறும். ஓகேங்களா? இன்கேஸ் கீழே வரணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வரணும், இல்லைனா நம்ம போட்ட மாதிரி 25,600 வரதுக்கான வாய்ப்பாக மாறும். அப்படி நீங்கள் நடந்துச்சுன்னா இது வந்து புட்டோட ப்ராஃபிட் புக்கிங்காக நடக்க வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? நேற்றோட லோ கீழெல்லாம் மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அது புட்டோட பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இது இல்லை நம்ம இன்றைக்கும் மார்க்கெட் மேலே தான் போக போகுது அப்படின்னா இந்த ரேஞ்சஸ்க்கு மேலே இருக்கும்போது 26,050 அப்படிங்கிறது நம்மளுக்கான ஒரு ஸ்பெஷல் ஜோனாக இருக்குது. அங்கே வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் மார்க்கெட்டில். ஓகேங்களா? கிளியரா? அது ஐடியா புரிஞ்சதுங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து எனக்கு ஸோ ஸ்னைப்பர் அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ண போதான் பார்க்குறோம். மார்க்கெட் க்ளோஸ் 25,875, அதனால் 900 எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 900 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வச்சு, சாரி 900 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம எடுக்கணும், தப்பாக எடுத்து வச்சுருக்கோம், சாரிங்க. ஓகே, ஸோ இந்த 900 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. சரி, அப்போ புட்டோட இந்த மணி போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே காலுக்கூட ஸ்னைப்பருக்கும் க்ளோஸுக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. எதுக்கடா வம்பு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதையே எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போது மார்க்கெட் மேலே போகிற சினாரியோ இருந்துச்சுன்னா put option close to sniper travel ஆகும்போது இவன் க்ளோஸ் டு ஹை போகிறதுக்கான ரேலி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ப்ராஃபிட் புக்கிங் ரேலி. க்ளோஸ்க்கும் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கும் அப்பர் சைடில் ஸ்பாட் இருக்கும்போது புட் ஆப்ஷனோட ATM close to sniper travel 26,000 கால் ஆப்ஷனை க்ளோஸ் டு ஹை ரேலி வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. இது பிரேக் டவுன் பண்ணி கீழே இருக்கான், இதுக்கு மேலே போயிட்டேன் அப்படின்னா அது பேனிக் ப்ராபபிலிட்டியாக மாறும். ஸோ கண்டிப்பாக 169 வரைக்கும் மார்க்கெட் அதுக்கப்புறம் போகிறக்கான வாய்ப்பாக மாறும். ஓகேங்களா? சம்டைம்ஸ் லாஜிக்கலை புரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணாமல் இருக்கணும். ஓகேங்களா? இந்த கண்டிஷன் வந்தால் ட்ரேடு, இல்லை நோ ட்ரேடுன்னு இருக்கணும். எல்லா இடத்துலையும் ட்ரேட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இன்கேஸ் க்ளோஸ்க்கும் ஸ்னைப்பர் ஏடிஎம்க்கும் கீழே இருக்குது ஸ்பாட் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த க்ளோஸ் டு இந்த ஸ்னைப்பர் ட்ராவல் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் புட்டுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். 81 to 120 2 square number. ஓகேங்களா? இதுதான் லாஜிக். இந்த லாஜிக்கில் தான் எனக்கு பண்ணோம், மார்க்கெட்டை பற்றி யோசிக்கணும். எப்போவுமே இந்த சினாரியோ படி இங்கே போகலைன்னா இங்கேருந்து ரிவர்ஸில் ஆகலாம். அப்போ மேனிப்புலேஷன் வந்து வி ஷேப்போ இல்லை யூ ஷேப்போ நடக்கும், இல்லைனா கீழேருந்து மேலே ஏபிசி நடக்கணும். இந்த மூணில் நடக்காமல் ரிவர்சல் பேட்டர்ன் எடுக்கக்கூடாது. இந்த we shape U shape அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். பிகினராக இருந்துக்கிட்டு காலைல ப்ரீசார்ட்டை பார்த்துட்டு போய் ட்ரேட்லாம் பண்ணாதீங்க, waste time waste, money waste. அதனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுங்கள். 1 or 2 year கூட ஆகட்டும், இது மாறாது. என்றைக்குமே மாறாத ஒரு விஷயம் கணக்கு தான். 1 + 1 அப்படின்னா 2 தான், யாரும் 3 சொல்ல முடியாது இல்லைங்களா? அதை மாதிரி தான் இந்த snipertheory கான்செப்டும் ஆப்ஷன் ட்ரேடிங்கும். ஓகேங்களா? அதனால் புரிதலோட ட்ரேட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. மார்க்கெட் எல்லா நாளும் இருக்கும். சைடு மார்க்கெட்டில் போய் தேவையில்லாம மாட்டாதீங்க.
அந்த மாதிரி டெலகிராமில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல யாராவது டிப்ஸ் கொடுத்தாலும் அதை ஃபாலோ பண்ண வேண்டாம். அதை உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுதா, லைவ் மார்க்கெட்டில் எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணி அந்த விஷயத்தை உங்களால் புரிஞ்சுக்க முடியுதாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரேடை பற்றி யோசிங்க. டெய்லி ஒரு 500 கிடச்சா போதும், 1000 ரூபா கிடச்சா போதும் உள்ளே வரக்கும்போது தான் லட்சக்கணக்கில் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போது நான் வந்து ஆசையை பெருசாக்கணும். ஆசையை பெருசாக்கணும்னா அந்த மெத்தடில் வந்து மாஸ்டர் ஆகணும். அப்போ மாஸ்டர் ஆகுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ட்ரேடை பற்றி யோசிக்கலாம். 4 வருஷம் இன்ஜினியரிங் முடித்தா தான் நம்மளை வந்து வேலைக்கு எடுப்பாங்க, அது ரிலேட்டடான ஜாப்பில். ட்ரேடிங்கை நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் யோசித்து பாருங்கள், யோசித்து பார்த்து செயல்படுங்க. என்னடா காலங்காத்தாலேயே இது மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. மார்க்கெட் வந்து சைட்வேஸ் மார்க்கெட்டில் மாற்றுறவங்களை வந்து காப்பாற்றுறது தான் அந்த tamilstock-ஓட வேலையே. ஓகேங்களா? Thank you. கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனலைசிஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ இன்றைக்கான கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு கீழே இருக்கும்போது புட்டோடைய ப்ராஃபிட் புக்கிங்காகவும், இந்த ஜோனுக்கெலாம் கீழே போச்சுன்னா அது புட்டோட பேனிக்காக மாறணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதுவே மேலே இருந்துச்சுன்னா இந்த 26,050 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இந்த இடம் ஏன் போகலை, இந்த இடத்துக்கான ரிவர்சல் என்ன ரீசன், இது எல்லாமே எனக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்டெப்த்தாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸுக்கும் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கும் பிட்வீனில் ஓப்பன் ஆனால் வித்தின் 50 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் கேண்டில், தென் அதோட ரெக்கவர் கேண்டில். அப்போ ஒரு பேர் கேண்டில் பார்த்தீங்கன்னா ஹெவி ரிஜெக்ஷனில் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கும் இந்த இடத்துல. 50 மினிட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் 50 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டில் ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் பாயிண்ட்டுக்கும் கீ லெவல்ஸ்க்கும் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எல்லாத்துக்கும் கீழே தான் இருக்குது. அப்போ அந்த கண்டிஷன் நம்ம பார்ப்போம் இல்லையா? நம்ம காலையில் இன்றைக்கி சொல்லியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன, 25,900 காலு, 900 புட்டு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கும் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. கரெக்டாக 30+ பாயிண்ட்ஸ் இல்லை. அப்போ நீங்கள் இது எடுத்து பார்த்தாலுமே இது காலுக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கம்மியாக இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ அப்போ இந்த ஸ்னைப்பர் பாயிண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு 100 பாயிண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையுமே இது மாதிரி இருக்குது. இது வந்து இது வரைக்கும் நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கவே மாட்டோம். இந்த மேக்ஸிமம் தான் உங்களுக்கு வந்ததே இல்லை. ஆனால் வரும்போது சொன்னால் தானே அதோட புரிதல் நல்லாயிருக்கும். அப்போது 26,000 பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. 25,900 பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனோட க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ இதை மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம நியூவாக ஃபேஸ் பண்ணுறோம். அப்போ இப்படி இருந்தாலும் என்னங்க மீனிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது மார்க்கெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ 25,950 இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸில் தான் மார்க்கெட் வந்து ரூல் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறது தான் இதோடது. ஓகேங்களா? ஸோ அதுக்காண்டி 950 ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் மாற்றி பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மார்க்கெட் ஒரு டைம் வந்து ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுட்டு லெஃப்ட்டு போயிடுவான். நீங்கள் எல்லா நேரம் அப்படி தான் போகணும்னு நினச்சி போவீங்க, ஆனால் அவன் கரெக்டாக ஒரு பாதைக்கு போயிடுவான். ஸோ சில நேரம் சில மேனிப்புலேஷன் நடக்க தான் செய்யும். இந்த மேனிப்புலேஷனுக்கு முதல் காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்தியா விக்ஸ் அப்படிங்கிறது கண்டினியூஸாக உங்களுக்கு ரைஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஓகேவா? அது ஒரு காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது, more number of time value அப்படிங்கிறது ப்ரீமியம் வேல்யூவில் இருக்குது. இந்த ரெண்டு ரீசன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இன்றைக்கான கண்ட்ரோல் கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ஸ்பாட்டோடைய க்ளோஸுக்கும் ஏடிஎம்க்கு பிலோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கும் போது 25,900 கால் ஆப்ஷன் ப்ரீவியஸோட க்ளோஸ் பிலோ வந்தாச்சு. ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரிவர்ஸில் ஆயிருக்கு. ஓகேவா? அப்போ இந்த ரிவர்ஸல் ஆகும்போது நம்மளுடைய ஏம் என்ன, 90க்கு மேலே அப்படிங்கிறது மார்க்கெட் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஒரு ட்ரேடை பண்ணலாம் அப்படிங்கிறத காலையில் டிஸ்கஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? அதுக்கான வாய்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஒரு கன்சால்டேஷனுக்குள்ளே போயிட்டான். தெரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோட ஹைலோ பிரேக் அவுட் பண்ணாமல் மார்க்கெட் கண்டிஷன் இருந்தாலே அது வந்து ஒரு கன்சால்டேஷன் கண்டிஷன் தான். ஸோ இதை தான் நம்மளுடைய பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, காலைல ஒரு 9:50 கிட்ட கொடுத்துருப்போம். Sideways market first 5 minutes candle inside consultation ஒரு வேர்டு கொடுத்துருக்கோமா? ஸோ இது வந்து ஒரு விதமான லாஜிக் தான், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது இந்த கன்சால்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும் மார்க்கெட்டில், ஏன்னா பயங்கரமாக மேனிப்புலேட் நடக்கும். ஸோ then என்ன பண்ணுறேன், எனக்கு கீழே அவங்க பிரேக் அவுட் பண்ணியாச்சு. ஸோ ஓடிஎம்மோட புட்டும் ஏடிஎம்மோட புட்டும் அவனுடைய க்ளோஸ் பிலோ வந்தாச்சு. அப்போ இந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவலுக்கு கண்டிப்பாக கால் வந்து அப்சைடு போய் தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ இப்போ லாஜிக் எப்படி பார்ப்பீங்க, 90க்கு மேலே இருந்தால் 114 போகும் இல்லையா? அப்போ 90 ரேஞ்சுங்கிறது எங்கே இருக்குது உங்களுக்கு? எக்ஸாக்ட்லி காம்போ வந்தால் இருக்குது. 114ங்கிறது போய் தான் ஆகணும், போயிட்டான். அதுக்கு மேலே அவன் போயிட்டான். கரெக்டுங்களா? தென் ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணிட்டான் அப்படின்னா இந்த 114க்கு அப்பர் சைடே நிற்கணும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டில் கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் மார்க்கெட் ஸ்னைப்பர் பிலோவே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், 26,000 அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்க்க சொல்லுவோமா? ஒரு புட்டு அது கீழே இருக்குது அப்படின்னா இந்த மணி போய் பார்ப்போம், 26,000 எடுத்து பார்க்குறோம். அவன் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் இருக்கான், தெரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு ட்ராவல் இருக்கும்போது மார்க்கெட் க்ளோஸ் பிலோ இருக்குது, பட் இவன் ஸ்னைப்பர் அபோவ் கூட போக முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இது போக இன்னொரு மெயின் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இதில் ரெண்டு விதமான ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள், 26,000, 25,950. ஸோ மார்க்கெட் ஒரு வெர்டிக்கல் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு பார்த்தீங்களா, அது 25,950 மேனிப்புலேஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு.
அப்போது இன்றைக்கி மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் வந்து upper side break out, lower side break down, spot close below இருக்குது. ஏபிசிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஏபிசினா என்ன? நல்ல ஒரு ரேலி கொடுத்துட்டு அந்த ரேலிக்கு அப்புறம் ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து ரிவர்சல் ஆகணும். இது ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலுக்கு அப்புறம் மார்க்கெட் எங்கேயுமே நகரவே இல்லை. பின்ன எங்கிட்ட இருந்து ஏபி நீங்கள் மார்க் பண்ணுவீங்க? அப்போ ஏபிசி நடக்கலை, திரும்ப கீழே பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ இவன் எனக்கு என்ன ஆகணும்? இந்த பிரேக் டவுன் ஆகிட்டான் அப்படின்னாலே இது மேனிப்புலேஷன் என்ட்ரி. அதாவது இது வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போக முடியாமல் ரிவர்சல் ஆகும்போது இங்கே வந்து உங்களுக்கு ஏபிசிலாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு ஃபாலோ the ஃப்ளோங்கிற மாதிரி ரேலி தான். 100 என்ட்ரி ஆக்சுவலாக நீங்கள் இந்த இடத்துல வந்து சாரி இந்த இடத்துல நீங்கள் 100 என்ட்ரி எடுத்தால் கூட உங்களுக்கு 144ங்கிற டார்கெட் ஆல்மோஸ்ட் டன் இல்லையா? 2 ஸ்கொயர் நம்பர் உங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல எங்களுக்கு வந்து மார்க்கெட் மூவ் ஆகலை, அப்போ மேனிப்புலேஷன் நடந்துருச்சு. ரிவர்ஸ் ஆகும்போது இந்த என்ட்ரி உங்களுக்கான என்ட்ரி பாயிண்ட். ஓகேங்களா? லாஜிக்கலி சிம்பிளாக முடிஞ்சிருக்கு அந்த இடத்துல உங்களுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. இந்த என்ட்ரி வந்து ஈஸியாக 2 ஸ்கொயர் நம்பர் உங்களுக்கான என்ட்ரி தான், டவுட் வேண்டாம். ஸோ ஆஃப்டர் that வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் பிலோ இருக்கும்போது இங்கேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. 110, 114 இதுக்கு மேலெலாம் இருந்திருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஒரு ஏபிசி ஃபஸ்ட் டைம் என்ட்ரியில் ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணிட்டு வரக்கூடிய ஃபஸ்ட் டைம் என்ட்ரியா. ஸோ இதுவும் ஒரு ப்ரீவியஸோட ஹை வரைக்கும் டார்கெட் அடிச்சிருக்கு, அடிக்காமலாம் இல்லை. ஸோ ஆஃப்டர் that ஏன் பெருசாக மார்க்கெட் மூவ் ஆக முடியல, 169 வரைக்கும் ஏன் போக முடியல அப்படின்னா, ஸோ அதுக்கு காரணம் இந்த மேனிப்புலேஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பண்ண சம்பவம் தான் இன்றைக்கி. அப்போ காலையிலேருந்து 2 ட்ரேடு சக்ஸஸாக கிடச்சிருக்கு. அதோட ஃபுல் டார்கெட் போகாததுக்கான காரணம் இந்த மேனிப்புலேஷன் தான். Because of நானுமே இந்த இடத்துல வரைக்கும் வெயிட் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் வராமல் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஜஸ்ட்டு வார்த்தையாக சொல்கிறத விட ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன். ஓகேங்களா? ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வந்து நாங்கள் எங்களோட நண்பர்களுக்காக தனியாக கொடுப்போம்ல, அதை பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். இதோட வாய்ஸ் நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். நம்ம கண்டிப்பாக ட்ரேடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவ் ஓட வேண்டாம். 1.45க்கு மேலே கண்டிப்பாக சென்செக்ஸோட ப்ரீமியம் நல்ல டிகே இருக்கும். அப்போது ஒரு 65 ரூபா அந்த ரேஞ்சஸில் வந்து 2 ப்ரீமியம் ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு 0 டிகிரி வந்து இதோட கண்டிஷன்லாம் மீட் ஆகும்போது எடுத்து ஓகே. ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1.45இல் சென்செக்ஸில் நல்லா ப்ரீமியம் டிகேலாம் ஆயிருக்கும். அப்போ 65 அரௌண்டில் இருக்கக்கூடிய 2 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு 0 டிகிரி நடக்கும்னு சொல்லியிருக்குமா 1.45க்கு. இது வந்து நான் எப்போ சொல்லியிருக்கேன்னா காலை 8:55க்கே என்னோடய குரூப் பீப்புள்ஸ்க்கு வந்து வீடியோ கொடுத்தாச்சு. கரெக்டுங்களா? ஸோ இப்போ அதுபடி பார்க்கும்போது நல்லா திங்க் பண்ணிக்கோங்க எல்லாருமே. ஸோ சென்செக்ஸோட வந்து எப்படி எடுக்கணும்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். சென்செக்ஸ் சார்ட்டில் போயிட்டு இந்த மாதிரி ஆப்ஷன் செயின் ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரன்னிங்கில் வந்து நீங்கள் பார்க்கணும். இப்படி மேலே கீழே இருக்கும்போது இந்த கால் எல்டிபி புட் எல்டிபியில் யாரெல்லாம் அந்த 65 அரௌண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்படி செக் பண்ணும்போது அந்த 2 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து வைக்கணும். ஸோ அப்படி எடுத்து வச்சு 2 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் பார்த்தீங்கன்னா ஸோ இதை வந்து டபுள் ஷார்ட்டாக மாற்றுறேன். ஸோ 84,900 கால், 84,800 புட்டு. ஓகேங்களா? இதை 5 மினிட்ஸ்க்கு மாற்றுறேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1:45க்கு அப்புறம் இதோட க்ளோஸ் பாருங்கள், 61.50. ஸோ இதோட க்ளோஸ் பாருங்கள், அதே டைம் தான், இங்கேயே நான் மாற்றலை. 61 65 அரௌண்ட் இருக்கா? ஸோ இங்கேருந்து மார்க்கெட் 0. ஓகேவா? 61 பாயிண்ட் மைனஸு. இங்கேருந்து மார்க்கெட் எவ்வளோங்க? மார்க்கெட் முடிகிற வரைக்கும் இங்கே வச்சுருந்தா கூட 250 பாயிண்ட்டுங்க. ஸோ அப்போது நீங்கள் வாங்கினது 61 ப்ளஸ் 61 மொத்தத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டை பை பண்ணுறதுக்கு 2440 ரூபா தான். அப்போ 260 ரூபா இங்கே உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்சுவலி 60 ரூபா மைனஸு. ஸோ வெறும் ஒரு லாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3,980 ரூபா. திங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் 10 லாட்டாக போட்டிங்கன்னா அது வேறு கதை, 20,000 போட்டு 39,000 ரூபா. ஸோ இந்த 0 டு ஹீரோ அப்படிங்கிறது நான் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணேன், அது எப்படி காலையில் ப்ரிடிக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத நாளைக்கு நான் பொறுமையாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு வந்து ஒரு 400+ லைக்ஸ்க்கு மேலே வரும்போது, so I need 145 0 to hero explanation அப்படிங்கிற கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக வரும்போது கண்டிப்பாக இதுக்கான ஆன்சர் நான் கொடுக்குறேன். Thank you.